ஓகே இன்று சட்டப்பேரவையில் சட்டப்பேரவை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய களங்கத்தை மேதக ஆளுநர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார் அவர் வந்த காலங்களிலே தொடர்ந்து பிரச்சனை செய்வார் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு மாநிலத்தில் நடக்கும் பொழுது அந்த மாநில மக்களுடைய எதிர்கால திட்டங்களை அமைச்சரவை தீட்டுகின்றவை இவர் படிக்க வேண்டும் அமைச்சரவையை கொடுக்குகின்ற வாக்குறுதிகள் அனைத்தையும் தன்னுடைய திட்டங்களாக தொகுத்து ஆளுநரிடம் கொடுக்கப்படும் ஆளுநர் அதை வாசிப்பார் ஆனால் தொடர்ந்து பிரச்சனை செய்து வருகின்ற ஆளுநர் இந்த சின்ன வயசுல வந்து இந்த அடம் பிடிக்கிற பிள்ளைங்க இருக்கும் அதெல்லாம் நம்ம சிறிய வயதில் வந்து கிராமங்களில் பார்த்துருக்கோம் பம்பு பண்ணுறதுக்குன்னே ஒரு குழந்தைங்க அது மாதிரி இன்னைக்கு சிறு பிள்ளைத்தனமாக ஆளுநர் நீங்கள் வந்து டிஸப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன் நான் தேசிய கீதத்தை வந்து முன்னாடியே நீங்கள் பாட வைக்கணும் அப்போது மரபு என்ன தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆண்டாண்டு காலமாக இந்த சட்டப்பேரவை வரலாற்றில் ஒரு மரபு கடைபிடிக்கிறது அந்த மரபை மாற்ற சொல்வதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா அரசியலமைப்பு சட்டம் அதற்கு இடம் கொடுக்குதா கஷ்டம் சொல்லுவாங்க மரபு ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு தொடர்ந்து இரண்டு முறை மாண்புமிகு சட்டப்பேரவை பேரவை தலைவர் அவர்கள் இதெல்லாம் வந்து மரபு இல்லைங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க ஆளுநர் உரையை படிங்க பிறகு நாட்டுப்பண் வாசிக்கப்படும் சொல்கிறாங்க பாடப்படுன்றாங்க ஆனால் கேட்க மாட்டேன்றாரு பிடிவாதம் பண்ணி எப்பவுமே சட்டப்பேரவையில் எப்படின்னா ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா பேரவை தலைவர் மைக் எடுத்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மைக் கட்டாகும் ஆனால் இந்த முறை அது கூட இல்லை அவருடைய மைக்கெல்லாம் யாரும் அணைக்கலை அமைச்சரோட மைக்கெல்லாம் கூட ஆணில் தான் இருக்குது ஆனால் என்ன பண்ணுறாரு அப்பட்டமான ஒரு பொய் சொல்லுகிறார் உண்மைக்கு புறம்பான செய்தியை பதிவு பண்ணுகிறார் இதை வரலாற்று சிறப்புமிக்க மாமன்றத்தில் மைக்கெல்லாம் அணைச்சிட்டாங்க மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்று பொய் நாக்கூச்சம் இல்லாமல் பேசுகிறார் இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான ஆளுநரை தமிழ்நாடும் தமிழ்நாடு சட்டப்பேரவையும் இதுவரை கண்டதில்லை என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார் அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் இப்படி அவர் நடப்பதால் தமிழ்நாடு மக்கள் எப்படிப்பட்ட ஆளுநரை பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அது இன்னும் ஒரு சில மாதங்களில் நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடைய உண்மை முகமும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவர்கள் தீட்டுகின்ற திட்டமும் அதற்கு நாட்டு மக்கள்

பீகாரில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது பீகாரில் கல்வி அறிவு எத்தனை சதவிகிதம் இருக்கிறார்கள் சட்டம் ஒழுங்கு எத்தனை சதவிகிதம் இருக்கிறது தமிழ்நாட்டை அதையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு நேர்மையாக உண்மையாக ஒரு இந்திய குடிநா மகனாக நிமிர்ந்து உண்மையை பேச சொல்லுங்கள் பார்ப்போம் அவர் பிறந்த ஊரில் இருக்கிற சட்டம் ஒழுங்கும் அவர் குடியேறி இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கும் அவர் மாநிலமான பீகாரில் உள்ள கல்வி திறனும் தமிழ்நாட்டுடைய கல்வித்திறனும் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை பேசினார்னா அவர் ஒரு நல்ல ஆளுநர் படித்தவர் என்று சொல்லலாம் ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு பிற்போக்குவாதியை தமிழ்நாடு முதலில் பார்த்திருக்கிறது பிற்போக்கு சிந்தனை என்பது ஒன்றுமே ஆளுநர் கிடையாது அதான் சொல்கிறார் இந்த உலகத்தை தமிழர்களை தமிழ்நாட்டை உருவாக்கியது வேதமும் வேதாந்தமும் சொல்கிறாரு இப்படிப்பட்ட ஆளுநர் யாரெல்லாம் பார்த்துருக்காங்களா ரைட் தேங்க்யூ தமிழ் தாய் வாழ்த்து என்ன இப்போ இல்லை வானதி சீனிவாசனும் கலாச்சாரத்தில் கலந்துட்டாங்க இப்போ இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எப்படி ஒரு நடைமுறை இருந்தது அதையான் மாத்துறீங்க சரி நான் கேட்குறேன் பிரதமர் வந்து முதல்ல பேசாமல் எல்லாம் பேசி முடிச்சுட்டு பேர் கடைசியில் பேசுவாரா இல்லை நிதிநிலை அறிக்கை நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ண போகிறாங்க எல்லாரையும் பேச விட்டுட்டு கடைசியில் அவர் தாக்கல் பண்ணுவாரா உங்கள் கருத்தெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒரு நடைமுறை இருக்கு நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த பிறகு நிதிநிலை அறிக்கை மீது வாதம் செய்யணும் அதான் இங்கே பண்ணுறோம் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து அதுக்கப்புறம் தேசிய கீதம் இதுதான் எதார்த்தம் தமிழ்நாடு நம்ம குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ணுறாங்க அரசு நிகழ்ச்சியில் என்ன பண்றோம் எதுக்கு மாத்த சொல்றீங்க என்ன காரணம் ரைட்